அன்பார்ந்த மகர ராசி நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கங்க. பொறுமைதான் உங்கள் வெற்றியின் உச்சிக்கு அழைக்கும். ஸோ மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு ரகசிய மந்திரம் இல்லைன்னா ரகசிய வாசகம். ஸோ இது எப்பயுமே நீங்கள் வந்து மனசில் வந்து வச்சுக்கோங்க. பொறுமைதான் உங்கள் வெற்றியின் உச்சிக்கு அழைக்கும். ஏன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு பொறுமைங்கிறதே கிடையாது. ஸோ ஏதோ ஒன்று அவசரப்பட்டு அதில் வந்து ஒரு என்ன வந்து நீங்கள் அவசரப்பட்டு செய்கிற ஒரு செயலில் வந்துட்டு கண்டிப்பாக அதில் ஒரு லாபமே இருக்காது. யோசிக்கவே மாட்டாங்க. ஒரு பொருள் வாங்குறதா இருக்கட்டும் சரி, இல்லை ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் சரி, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம்னா ஒரு கடன் உதவி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அது திரும்பி வருமா வராதா அப்படிலாம் வந்து யோசிக்க மாட்டாங்க. என்கிட்ட இருக்குது, இந்தாப்பா எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது யூஸோ யூஸ் இல்லையோ எனக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவாங்க, பண்ணிடுவாங்க. அதுதான் சொல்கிறது, பொறுமை தான் உங்கள் வெற்றியின் உச்சிக்கு அழைக்கும். ஸோ மகர ராசி ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு என்னென்ன அது அற்புதம் அதிர்ஷ்டம் என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். உங்கள் திறமைக்கு கண்டிப்பாக ஒரு அங்கீகாரம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க. அது வேலையில இருக்கலாம், இல்லை தொழிலாக இருக்கலாம், இல்லை வியாபாரத்தில் இருக்கலாம். ஸோ உங்கள் திறமைக்கு கண்டிப்பாக ஒரு அங்கீகாரம் வந்து கிடைக்கும். ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு காதுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ப்ரொமோஷன் இல்லை புதிய ஆஃபர் ஏதாவது கிடைக்கலாம். வியாபாரத்தில் நல்லா சேலாகலாம், இல்லை புதிய ஆர்டர்கள் வந்து கிடைக்கலாம். தொழிலில் வந்துட்டு நல்ல லாபங்களை எடுத்து கொடுக்கலாம். புதிய பிரான்ச்சஸ் வந்து ஓப்பன் பண்ணலாம், இல்லை புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகலாம். ஸோ இது போன்ற ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேருங்க. எதிர்பாராத ஒரு வருமானம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் கண்டிப்பாக லாபம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். மன அழுத்தம் குறையும், உற்சாகம் உயரும். மன கஷ்டம், இதனால் வரைக்கும் மன கஷ்டத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக மன கஷ்டம் வந்து குறையுங்க. சேவிங்ஸ், இதனால் வரைக்கும் சேவிங்ஸே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேவிங்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த மாதத்தில் வந்து தொடங்குவீங்க. குடும்பம், நண்பர்கள், உறவுகள், உறவினர்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சி வந்து உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுங்க. ஸோ உங்கள் உறவினர்கள்லாம் உங்களை வந்து என்ன சொல்கிறது, உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருந்தாலும் சரி, உங்ககிட்ட சண்டை போட்டு போயிருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க.
ஸோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தேடி வருவாங்க. ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வரும் ஒரு 7 நாட்கள் உங்களுக்கு வந்து முன்னேற்றமாக இருக்குங்க. அந்த 7 நாட்குள்ளே நீங்கள் என்ன செய்யணும், என்ன தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க எல்லாமே நீங்கள் வந்து தொடங்கலாம். ஸோ ஃபஸ்ட்டே நான் சொன்ன மாதிரி தான், இந்த வாசகத்தை மட்டும் மனசில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணிகிட்டே போங்க. கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு வந்து நிச்சயம். பொறுமை தான் உங்கள் வெற்றியின் உச்சிக்கு அழைக்கும். இந்த வாசகத்தை மட்டும் கண்டிப்பாக உங்களோட மனசில் வந்து வச்சுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் வெற்றி உங்களுக்கு தான்.